எப்பயுமே வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ஆடு 3000 ஆடு வரும். ஒரு டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடி 4 கோடி டர்ன் ஓவர் ஆகும்.
பண்டிகைக்கு நிறைய பேர் வந்து வாங்குவாங்க, அதனால இது பரவாயில்ல.
பாருங்க தோழர்களே, வியாபாரம் முடிஞ்சிருச்சு. ஐயா எவ்வளவுக்கு முடிச்சிருக்கீங்க? 7 ரூபா. 8000 ரூபாய்க்கு வாங்கி 7000 ரூபாய்க்கு எட்டயபுரம் குட்டி நம்ம இருக்குங்க. இப்ப நம்ம ஏரியால அதிகமா எட்டயபுரம் குட்டி இல்லைன்றாங்க.
நம்ம ஏரியாவில் இல்லை.
இல்ல, ஆனா நம்ம கிட்ட இருக்குங்க. இந்த ஜமுனாபுரி ஆடு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இது வந்து எங்க இருந்து வருதுங்க?
இதெல்லாம் இங்க மகாராஷ்டிரால இருந்து வருதுங்க. நம்ம ஏரியால கோபி சைடு வளர்த்துறாங்க.
கோபி சைடு வளர்த்துறாங்க.
வளர்ப்பு குட்டிங்க, 6 மாச குட்டிங்க.
6 மாச குட்டி எவ்வளவு சொல்லுங்க?
இன்னைக்கு ஏகப்பட்ட நஷ்டம்.
அப்படியா?
ஆடு வர்றது அதிகம், ஆடு வாங்குற ஆள் குறைவு.
குறைவு. நீங்க எங்க இருந்து வாங்கிட்டு வருவீங்க?
நாங்க வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா அந்த மாதிரி இருந்து வாங்கிட்டு வரோம்.
அங்க இருந்து வாங்கிட்டு வருவீங்க.
வாங்கிட்டு வரோம்.
எவ்வளவுனா கொடுக்கலாம்? 27. இப்ப இந்த குட்டி தனியா வித்தா எவ்வளவு போகுங்க?
இன்னைக்கெல்லாம் பெரட்டாசி பிறந்ததுனால சம்பளம் இருக்குதுங்க, ஏகப்பட்ட சம்பளங்க.
35 கிலோ வருங்க.
35 கிலோ வரும். கறி மட்டுமே.
கறி மட்டுமே.
கறி மட்டுமே.
நல்லா தான் தூக்கம், இல்லாட்டி மூச்சு பிடிச்சிக்கும்.
அது பெரிய வியாபாரிங்களா?
வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் விஜய். இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டம் மயிலம்பாடி ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரந்தோறும் சனிக்கிழமை நடக்குதுங்க. இந்த சந்தை எங்க இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் பவானியிலிருந்து வெள்ளித்திருப்பூர் போகிற வழியில் சரியாக 11 கிலோமீட்டரில் இருக்கிற மயிலம்பாடின்ற இடத்துல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடியோவில் ஆடுகளோட விற்பனை மற்றும் விலை நிலவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
8500 கிடாய்ங்களா? எவ்வளவு கிலோ வருங்க?
ஒரு 10 கிலோ வரும்.
10 கிலோ வரும். பரவாயில்லைங்களா?
விலை கொஞ்சம் அதிகம்.
அதிகம்.
நான் mayilambadi சந்தை வந்து ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்போ வந்து வெள்ளாட்டு கடையை நல்லா வாங்கிக்கலாம், செம்மறி கடையும் வாங்கிக்கலாம், மலைப்பாடு மேக்ஸிமம் வந்து mayilambadi சந்தை வந்து ஃபேமஸ் இருக்குன்னா நாளைக்கு வந்து சண்டே கசாப்புக்கு வந்து ஃபேமஸ். அதே மாதிரி சித்திரை வைகாசி இந்த பொங்கல் பண்டிகை காலத்துலாம் கடை தரமாக கடையை வாங்கிக்கலாம்ண்ணா. இப்போ நம்ம சந்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேலம், கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், இந்த பக்கம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சத்தியமங்கலம் இந்த பக்கம் தான் வராங்க. தரமான ஆடு வாங்கிக்கலாம். இப்போ நான் பார்த்தா செம்பிளியும் இருக்குது. வளப்பாடுங்க வந்து நல்லா குட்டிங்களாம் வாங்கிக்கலாம், கடை குட்டி வாங்கிக்கலாம், கடாய்ங்களும் வாங்கிக்கலாம். வளர்ப்பு குட்டிங்களும் அங்கே வாங்கினா நல்லா இருக்குன்னா ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எப்பயுமே வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ஆடு 3000 ஆடு வரும். ஒரு டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடி 4 கோடி டர்ன் ஓவர் ஆகும். இப்போ அதே மாதிரி இப்போ லோக்கலில் சொன்னாங்கன்னா வந்து கிடாயை வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்குவாங்க. பெரிய பெரிய கடாயே வாங்கிக்குவாங்க. mayilambadi சந்தை எப்பயும் ஃபேமஸ் தாங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நம்ம வெளித்திருப்பூருங்கண்ணா. ஆமா, இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க.
வெளித்திருப்பூர் தான்.
10 கிலோமீட்டர் வருங்கண்ணா.
10 கிலோமீட்டர் தான்.
நான் ஒரு 40 உருப்படியே கொண்டு வந்தேங்கண்ணா.
பரவாயில்ல. எனக்கு
இப்போ நம்ம கையில வந்து நம்ம 3 தான் இருக்குதுங்க. எல்லாம் வித்தாச்சுங்க.
எல்லாம் வித்தாச்சு.
எல்லாம் வித்தாச்சுங்கண்ணா. ஒரு இன்னைக்கு சேல்ஸ் பரவாயில்லைங்கண்ணா.
இன்னைக்கு சேல்ஸ் பரவாயில்ல. பரவாயில்ல.
ஆவணி கடைசி, அடுத்த வாரம் புதன்கிழமை 1ஆம் தேதி புரட்டாசி பிறகுது, சேல்ஸ் இருக்காது.
புரட்டாசி இருக்காது.
இந்த வாரம் சண்டே வாரம் இப்போ நோம்பிக்கு வாங்கினா கடையை வாங்கிட்டாங்கண்ணா.
வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க. மேக்ஸிமம் ஓரளவுக்கு பரவாயில்ல. வந்து கையில் ஒரு 3 தான் இருக்குதுங்க.
அப்படிங்களா?
ஆமாம், 37 சேல்ஸ் ஆச்சுங்க.
பரவாயில்ல.
இந்த வாரம் பரவாயில்லைங்க.
சரி.
அடுத்த மாதம் டல்லு தான் எங்களுக்கு. அடுத்த மாதம் டல்லு தான்.
அடுத்த மாசம் வந்து டல்லா தான் இருக்கும்.
புரட்டாசி டல்லு. ஒரு 3 மாதம் டல்லுண்ணா. அப்படியே தை மாதம் மறக்கணுங்க வியாபாரம்லாம்.
வியாபாரம் பண்றது. ஓகே.
ஆமாங்கண்ணா.
இது என்ன சொல்லுங்க? எவ்வளவு சொல்லுங்க?
அண்ணா அந்த கிடாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டு இருக்கும் வந்து 8 ரூபாய்க்கு விற்கணும்.
8 ரூபாய்க்கு விற்கணும் இது.
விற்கணும். இப்போ சீசன் இல்லை.
ஆனா 7 7 ரூபாய்க்கு கேக்குறாங்களா?
7 சொன்னேன், 7 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா. 7 ரூபாயிலும் கேட்குறாங்க. இன்னொரு 200 300 தான் கொடுத்துருவோண்ணா.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எங்க இருந்து வரீங்க?
ஜம்பையில இருந்து வரோம்.
ஜம்பையில தான் வரீங்களா? வீட்டுல வளர்த்து கொண்டு வந்ததுங்களா இதெல்லாம்?
வளர்த்தி கொண்டு வந்த ஆடு.
ஓகேங்க. எவ்வளோங்கக்கா சொல்லுது?
13 ரூபா சொல்றோம். 2 கொண்டுட்டு வந்தோம், 1 கொடுத்துட்டோம், 1
ஒண்ணு கொடுத்துட்டீங்க. ஓகே. எவ்வளவு கேக்குறாங்க இதை?
இது 10,500 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
10,500 ரூபாய் கேக்குறாங்க. சரிங்க. நீங்க கொடுத்தது எவ்வளவு கொடுத்தீங்க?
அது 12 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஓகேங்கக்கா. இப்ப வந்து மயிலம்பாடி சந்தைக்கு ரெகுலரா வருவீங்களா எப்படி?
அப்பப்போ வருவோம்.
அப்பப்போ வருவீங்க. இப்ப நீங்க வளர்த்துற ஆடை கொண்டு வந்து விற்கிறத இங்கதான் கொண்டு வருவீங்க.
ஆமா, இங்கே தான் கொண்டு வரோம்.
வேற இதான் பக்கம்ன்றதுனால ஓகே.
எங்களுக்கு இதுதான் பக்கம்.
விற்பனைக்கு பரவாயில்லைங்களா?
ரேட்டும் இங்க பரவாயில்ல. கொண்டுட்டு வந்து சேல்ஸ் பண்ணோம்னா இங்க பரவாயில்ல. மற்ற சந்தையை விட இங்க பரவாயில்ல.
பரவாயில்ல. மற்ற சந்தையோட விற்பனைக்கு இது வந்து பரவாயில்ல.
பரவாயில்ல.
வியாபாரிகளுக்கு இது கசாப்புக்கு வாங்கிக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா, பண்டிகைக்கு நிறைய பேர் வந்து வாங்குவாங்க.
ஓகே.
அதனால இது பரவாயில்ல.
இப்போ நீங்க என்னென்ன ஆடுகள்லாம் வளர்த்துறீங்க?
செம்பிளி ஆடு, வெள்ளாடு ரெண்டு வளர்த்துறோம்.
எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
15 உருப்படி வச்சு.
15 உருப்படி இருக்கு. இப்போ பண்ணைக்கே உங்க பண்ணைக்கே வந்தாலும் வாங்கிக்கலாமா? கான்டாக்ட் நம்பர் சொல்றீங்களா? தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
9789745555.
நம்ம பண்ணை எங்கேங்கக்கா இருக்கு?
ஜம்பை கருப்பாளையம் பிரிவுல இருக்கு.
சூப்பர். ஐயா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
எங்க இருந்து ஐயா வரீங்க?
நம்மளுக்கு நசினூருங்கண்ணா.
எவ்வளவு குட்டி கொண்டு வந்தீங்க?
நான் 50 கொண்டாந்துங்க. ஆமாம்,
எவ்வளவு வித்துருக்குங்க?
25 வித்து இருக்குதுங்க.
இந்த மயிலம்பாடி சந்தை எப்படிங்க? பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல.
விற்பனைக்கு பரவாயில்லையா? வாங்கி விற்கிறதுங்களா இல்ல பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
நம்மளுக்கு பண்ண மாதிரி இருக்குதுங்க.
பண்ண மாதிரி இருக்கு. நசியனூர் வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கி
நம்ம கிட்ட என்னென்ன ரகம் வாங்கிக்கலாம்?
மேச்சேரி, மயிலம்பாடி, எட்டயபுரப்பட்டி எது வேணாலும் வாங்க.
எட்டயபுரம் குட்டி நம்ம இருக்குங்க. இப்ப நம்ம ஏரியால அதிகமா எட்டயபுரம் குட்டி இல்லைன்றாங்க.
நம்ம ஏரியாவில் இல்லைங்க, நம்ம கிட்ட இருக்கு.
இல்ல, ஆனா நம்ம கிட்ட இருக்குங்க. ஓகேங்களா. வளர்ப்பு குட்டிகள்லாம் வாங்கிக்கலாமா?
வாங்கி
வளர்ப்பு குட்டிகள் வந்து கடாயில இருந்து எல்லாமே வாங்கிக்கலாம். சரிங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. ம் ம்
9952765697.
உங்க பேருங்கய்யா?
கோபால்.
கோபால். சரி. எத்தனை வருஷமா இந்த வியாபாரம் பண்றீங்க?
நான் 25 வருஷமா பண்ணுறேன்.
25 வருஷமா பண்றீங்க.
வியாழக்கிழமை கன்னிவாடி, வெள்ளிக்கிழமை முத்தூர், சனிக்கிழமை மயிலம்பாடி, புதன்கிழமை மணல்மேடு, திங்கக்கிழமை குன்னத்தூர்.
ம் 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 குன்னத்தூர். மணல் மேடுன்னா இங்க Karur, Karur to Tirunelveli road.
கரூர்ல இருந்து Dindigul road.
வாங்கியாச்சுங்களா? அது எவ்வளோங்க வாங்குங்க? 9,000மா? ஐயா வாங்கியாச்சுங்களா? ஆ எவ்வளோக்கு வாங்குச்சிங்க? 15,000. 7,500?
பாருங்க தோழர்களே, பெரிய கடை. இது எங்க வாங்கிட்டு இருந்தது? எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
வெள்ளித்திருப்பூர் இல்லைங்க.
வெள்ளித்திருப்பூர்.
ஆ
மயிலம்பாடி சந்தையில என்ன ஃபேமஸுங்க?
வெள்ளாடு அதிக ஃபேமஸுங்க.
வெள்ளாடு.
ஆமாங்க.
சரிங்க.
கிடாயெல்லாம் நல்ல விலைக்கு விக்குதுங்க.
மயிலம்பாடி ரகம்னு ஒரு ஆடு சொல்றாங்கல்ல,
இதே தாங்க, எல்லாம் வெள்ளாடு தாங்க.
வெள்ளாடு தான். வெள்ளாடு தான் மயிலம்பாடி ஆடுங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இந்த ஜமுனாபுரி ஆடு இருக்கு இல்லைங்களா, இது வந்து எங்க இருந்து வருதுங்க?
இதெல்லாம் இங்க மகாராஷ்டிரால இருந்து வருதுங்க. நம்ம ஏரியால கோபி சைடு வளர்த்துறாங்க.
கோபி சைடு வளர்த்துறாங்க.
கறி நல்லா இருக்குங்க.
ஐயா வணக்கம், எங்க இருந்து வரீங்க?
நாங்க ஈரோடுங்க.
இது வளர்ப்பு விட்டீங்களா?
ஆமாங்க, வளர்ப்பு குட்டிங்க, பெரிய கடாயி எல்லாமே கொண்டாந்துருக்குறேங்க.
எவ்வளவு சொல்லுதுங்க? கிடாயும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
இந்த கிடாய் ரெண்டு எவ்வளவு சொல்லுதுங்க?
கடாய் அது 20,000 ரூபா சொல்லுச்சுங்க.
கறி எவ்வளவு வரும்?
கறி வந்து 5 கிலோ வருங்க.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிங்க?
இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, 6 மாசம் குட்டிங்க.
6 மாசம் குட்டி.
ஆமாங்க.
எவ்வளவு சொல்லுதுங்க?
இதெல்லாம் 8 ரூபா சொல்லுதுங்க.
8000 ரூபாய்.
ஆ 8,000 ரூபாங்க.
இல்ல எவ்வளவு கிலோ வரும் வெயிட்டு?
இதெல்லாம் 8 கிலோ 9 கிலோ வருங்க.
கறி எடையா? இல்ல கறி எடையே 8-9 கிலோ வரும், 15 கிலோ வரும்.
ஆ கறி கடைங்க. உயிரோட 5 கிலோ வருங்க. ஆ
இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிகள் இதோட ஒரு 3 மாசம் 4 மாசம் குட்டிகள்லாம் வாங்கிக்கலாமா உங்ககிட்ட?
ஆ வாங்கிக்கலாங்க.
எப்படி வாங்குறது? இந்த சந்தைக்கு வந்தா தான் வாங்க முடியுமா, இல்ல கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
நமக்கு சந்தைக்கு வந்தால் வாங்க, கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாங்க.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
9080703315. மோர்பாளையம், மயிலம்பாடி, அந்தியூர், குன்னத்தூர்,
குணத்தூர் சந்தைக்கும் போவீங்க. நம்ம என்னென்ன ரகம் வச்சிருக்கோம்? இந்த தலைச்சேரி கொடிஆடு எல்லாம் சொல்றாங்களா?
எல்லா ரகமும் இருக்குதுங்க. வந்தால் வாங்கிக்கலாங்க.
எல்லா பக்கமும் எல்லா ரகமும் இருக்குங்களா?
என் பேர் சேட்டுங்க.
சரிங்கண்ணா. பாருங்க தோழர்களே, அண்ணனை கான்டாக்ட் பண்ணா இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிகள், கிடாய்கள் எல்லாமே வாங்கிக்கலாம்.
மயிலம்பாடி சந்தையில் ஆடு அதிகமாக வந்திருக்குது.
சரிங்க
ஏன் 700 ரூபா 650 ரேட்டுக்கு ஆடு கிடக்குது.
சரிங்க.
இந்த பத்தியா விற்பனை ரொம்ப குறைவு. இன்னைக்கு ஏகப்பட்ட நஷ்டம்.
ஏன் நட்டாச்சு?
அதான் ஆடு விலை இல்லை, இல்லை வாங்குறதுக்கு ஆள் இல்லை, ஆட்கள் இல்லை, ஆட்கள் குறைவா இருக்காங்க.
வேலை இல்ல. இந்த வாரம் வந்து வாங்குறதுக்கு ஆட்கள் கிடையாது. இல்லை அப்படியா?
ஆடு வர்றது அதிகம், ஆடு வாங்குற ஆள் குறைவு
குறைவு. அதனால வந்து கொண்டு வந்த ஆடுகள்லாம் விற்பனை ஆகல.
ஆகல.
நீங்க எங்க இருந்துலாம் வாங்கிட்டு வருவீங்க?
நாங்க வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா அந்த மாதிரி இருந்து வாங்கிட்டு வரோம்.
அங்கிருந்து வாங்கிட்டு வருவீங்க. பாருங்க ஐயா, பாருங்க, ஒரே ஒரு ஆடு வச்சிருக்காரு. ஐயா ஆடுங்களா கிடாய்ங்களா?
ஆடுங்கண்ணா.
ஆடுங்களா? இது பட்டியல இருந்து கொண்டு வந்ததுங்களா?
ஆமாங்க, வளர்த்தனது.
வளர்த்தனது. ஓகே. எவ்வளவுங்க ஐயா வருது?
ஆனா 10 ரூபா சொல்லுதுண்ணா.
10,000 ரூபாய். எத்தனை குட்டி போட்டிருக்கீங்க?
ஆனா 2 போகம் போட்டுக்குது, 3வது போகம்.
மூணாவது போகும். 10,000 ரூபாய் சொல்லுதுங்க. எவ்வளவுன்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு 500 ரூபா கம்மியா கொடுக்கலாண்ணா.
ஒரு 9,500ன்னா கொடுக்கலாம்.
ஆ
ஒரு 9,000 ரூபான்னு ஆகுமா?
ஆ
9,000. இது வளர்ப்புக்கு தான் ஆகும் இல்லைங்களா?
ஆமா, வளர்ப்புக்கு தான். சென்னையாடு இன்னொரு மாசம் குட்டி போடுது.
ஓ, செனையா இருக்கு.
ஆமா ஆமாங்க,
இப்போ குட்டினா ஒரு குட்டி போடுமா, ரெண்டு குட்டி போடுமா?
2 குட்டி போடுது.
ரெண்டு குட்டி போடுற ஆடு. இது என்ன ரகங்கண்ணா?
ஆனா இது நாட்டு ஆடு தாங்கண்ணா.
நாட்டாடு. வெள்ளாடுல நாட்டாடு.
சந்தை சனிக்கிழமை நாள் கூடுங்க.
ம்.
காலையில் 6 to 9 வரைக்கும் இருக்கும். இங்கே வந்து கசாய ஆடுக்கு அது விலைக்கு விற்கும். வளர்ப்பு ஆடு கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
அப்படிங்களா?
ஆமாம், கசாயி தான் அதிகம்.
கசாயி தான் அதிகம்.
ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சுற்று வட்டாரத்துலேருந்து கசாய்க்கு.
கசாய்க்கு எந்தெந்த ரகம்லாம் விற்கிதுங்க?
இங்கே வந்து ஒரிஜினல் நாட்டாடு மட்டும்தாங்கண்ணா. நாட்டாடு, மலையாடு, வளப்பாடு, செம்மறி ஆடு அதிகமாக வரும்.
நாட்டாடு மட்டும்தான். மலையாடுன்னா எங்க இருந்து வருதுங்க?
மலையாடுன்னு இங்கே பருகூர், குளத்தூர் அந்த மாதிரி ஏரியாவிலேருந்து வரும்.
பர்கூர்ல இருந்து, குளத்தூர்ல இருந்து வருது.
குளத்தூர்லேருந்து வரும்.
இப்போ அதிகமா வர்றது பாத்தீங்கன்னா பர்கூர் சைடு, குளத்தூர் சைடு வந்து வாங்கிட்டு வர்றதுதான்.
பர்கூர் சைடு சைடு.
குளத்தூர் சைடுல இருந்து வாங்கிட்டு வராங்களா அந்த ஆடுகள்லாம் இங்க விற்கிது.
ஆமாங்க, அதுதான்.
ஆடு வாங்கிட்டு வந்தேன், 6000 ரூபாய் கேட்குறாருங்க.
இதுங்களா 8000 ரூபாய் சொல்லுதுங்களா?
ஆமாங்க, 6 ரூபாய்க்கு.
6 ரூபாய்க்கு எவ்வளோ கேக்குறீங்க? 6 ரூபா.
6 ரூபாய் கேட்குறோம்.
ஒரு 6500 கொடுத்துடலாமான்னு கேளுங்க.
6500 வாங்க, 8000 ரூபாய்க்கு வாங்கினாடுங்க.
8000 ரூபாய்க்கு இங்க வாங்கினதுங்களா?
ஆமாங்க, சந்தையை நாங்களும் வாங்கிட்டு வர்றதுங்க.
எங்க குளத்தூர் சந்தைங்களா?
ஆமாங்க, 6 கேட்குற பாருங்க.
பாருங்க தோழர்ல, குளத்தூர் சந்தையில இருந்து 8000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காரு தோழர்.
1500,
ஆனா 6000 ரூபாய்க்கு கேக்குறாரு.
1500, 1500 தள்ளி கேட்குறாருங்க.
ஆமா, கெட்டாய்ங்களாண்ணா? கெடாயி எத்தனை கிலோ வருங்கண்ணா?
அது 10 கிலோ வருங்க, 10 கிலோ வருங்க.
10 கிலோ வரும்.
அவர் செயிலாம் வாங்கி பாரு, இப்படி வாங்கி வாங்கி பெருசா போட்டுதான் செயிலாம் கழட்டி எல்லாம் பாருங்க.
10 கிலோ வர ஆடு பாருங்க, 6000 ரூபாய்க்கு கேக்குறாருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாரு தோழர்.
ஆமாங்க, வாங்கி விற்கிறதாங்க.
இப்ப நம்ம கிட்ட என்னென்ன ஆடுலாம் வாங்கிக்கலாம்?
தலைச்சேரி எல்லா ரகமும் இருக்கு, எல்லா ரகமும் இருக்கு.
எல்லா வளர்ப்பு குட்டிகள் வாங்கலாமா? நம்ம கிட்ட கிடாய் வாங்கிக்கலாம்.
வளர்ப்பு குட்டி வாங்கலாம்.
ஓகே, இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
எல்லா ஆடும் வாங்கலாங்க. வாங்கலாங்க.
நம்பர் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படியே. ம் ம்
9443781118 Suresh.
நீங்க எங்க இருந்தெல்லாம் வாங்கிட்டு வரீங்க?
நாங்கள் எல்லாம் வெளிமாநிலம் போவோங்க.
வெளி மாநிலத்துல இருந்து அதிகமா.
மகாராஷ்டிரா, கர்நாடகா, அந்தியூர், மயிலம்பாடி.
அந்தியூர்ல ஆட்டு சந்தை இருக்குங்களா?
ஆமாம், திங்கக்கிழமை.
எப்படிங்கண்ணா? திங்கக்கிழமை. பாருங்க தோழர்களே, வியாபாரம் முடிஞ்சிருச்சு. ஐயா எவ்வளவுக்கு முடிச்சிருக்கீங்க?
7 ரூபா.
7 ரூபா.
8 ரூபாடு 7
8000 ரூபாய்க்கு வாங்கி 7000 ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு.
1000 ரூபா லாஸ்.
லாஸ். நிஜமாலுமே வாண்ணா
1000 ரூபாய் எங்களுக்கு போகும்.
உங்களுக்கு?
அவங்களுக்கு 1000 லாபம் வரும், எங்களுக்கு 1000 ரூபாய் போகும்.
அதெல்லாம் 1000 ரூபா போனா பரவாயில்லைங்க.
ஏன் இப்ப நஷ்டத்துக்கு 1000 ரூபாய் நஷ்டத்துக்கு ஏன் ஆடு கொடுக்குறீங்க?
ஆமா, இது வச்சு நான் அடுத்த வாரம் பார்த்தா 2-3 3000 போயிடுங்க.
இன்னொரு 1000 2000 போயிடும்.
அப்படியா?
ஆமாங்க, ஆமா, தீனியெல்லாம் போட்டு
ஓ, அதுக்கான தீவனம் எல்லாம் போட்டோம்னா
புரட்டாசி மாசம் அடுத்த மாசம்
பராமரிப்பு, அதனால தள்ளி கொடுத்துட்டு இருக்கோம்.
அதனால விற்பனை ஆகாது. உங்களுக்கு லாபம் தான்,
லாபம் அவருங்களாம்
எங்களுக்கு லாபம் தான் 1000 கிடைக்கும்.
1000 கிடைக்கும் இல்ல?
1000ங்களா 2-3000 கிடைக்கும்.
ஆமா, 3000 ரூபாய் கிடைக்கும்.
இதை சொல்லு, நீ சொல்ல லைன் வீடு கட்டிக்க, அதெல்லாம் சொல்ல.
3 மெத்தடு கட்டலாங்க.
ஆண்டு தான் வாங்க.
நான் 3 மெத்தடு கட்டலாம்.
அப்படிங்களா?
லைனு வாடகை 2 லட்ச ரூபா வருதுங்க லைன் வீடு குமராபுரத்துல.
ஆடு வாங்கினா 3 மெத்தடு ஒட்டுக்கா.
பஸ் ஸ்டாண்ட் லைன் வீடு.
சூப்பருங்கண்ணா. பாருங்க தோழர்களே, லைவா பாருங்க, ஒரு 8000 ரூபா ஆடை வந்து 7000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாரு. ஆச்சரியமா தான் இருக்குது. சொல்றது உண்மை என்னன்னு தெரியல. அது என்ன ஆடுண்ணா? அது வெள்ளாடு. பாருங்க, நாட்டாடு. வெள்ளாடுலயே நாட்டாடு சுத்தமா இருக்கு பாருங்க, சுத்தமான வெள்ளை. எவ்வளவுங்க சொல்லுங்க? 30,000. ஆடு குட்டியோட சேர்த்தா 2 குட்டி போடுற ஆடுங்களா? இது எத்தனை மாசம் குட்டிங்க?
அண்ணா 3 மாசம் 6 மாசம் தான் ஆகுது. வியாபாரி வியாபாரி
வியாபாரி தான். எங்க இருந்து வரீங்க?
நசின்னு வரணும்.
நசீனூர்ல இருந்து வரீங்க. பரவாயில்ல. 30 ரூபா சொல்லுங்க. எவ்வளவு கேட்டிருக்காங்க?
அண்ணா 24 ரூபாய்க்கு கேட்கறாங்க. 24 ரூபாய்க்கு கேட்கறாங்கண்ணா.
24 ரூபாய் கேக்குறாங்க. எவ்வளவுனா கொடுக்கலாம்.
அண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
27?
ஆமாம்,
இப்ப இந்த குட்டி தனியா வித்தா எவ்வளவு போகுங்க?
தனியாக விற்றா 12 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
12 ரூபாய்க்கு கேக்குறாங்க. 6 6 ஆட்டோட சேர்த்து 30,000 ரூபா சொல்றாருங்க.
12,000 கேட்குறாங்க.
27 ரூபானா கொடுத்துட்றேன்றாரு. பாருங்க, பரவாயில்லையா என்னன்னு தெரியல எனக்கு. பாருங்க, பெரிய பெரிய கடாயா இருக்கு. கடாய்ங்களா எப்படிங்க?
எல்லாம் கடாய் தான்.
இதெல்லாம் எத்தனை மாசம் கடாய்ங்க?
ஒரு 8 மாதம், 9 மாதம் இருக்கும்.
8 மாசம் கடாய். எவ்வளவு கிலோ வருங்க? கறி எடைக்கு 60 கிலோ வருங்களா?
கறி எடைக்கு 60 கிலோ வரும்.
ஒவ்வொரு கடாயுமா?
4 கடாயும் சேர்ந்து.
ரெண்டு கடாய் சொல்றீங்க. ஒரு கடாய்க்கு
4 கடாய் சேர்ந்து 60 கிலோ வரும்.
இல்ல, நான் ஒரு கடாய்க்கு சொல்லுங்க.
5 கிலோ வரும்.
ஒரு கடாய்க்கு வந்து கறி எடை வந்து 15 கிலோ வருமா?
வரும் வரும் வரும். களிமானம் போக 5 கிலோ வரும்.
எங்க இருந்து வரீங்க?
அது இங்கே பக்கத்தில் உலகம்.
உலகத்துல இருந்து வரீங்களா? இந்த குட்டியில எத்தனை மாசங்கய்யா?
2 மாதம் ஆகுது.
எவ்வளவு சொல்லுதுங்க?
இது 6 ரூபா சொல்லுது.
6 ரூபா. இப்ப 2 மாசம் குட்டி நல்லா பெருசு பெருசா இருக்குல்ல? இப்போ ஒரு 8 மாசம்னா எத்தனை கிலோ வருங்க? அது வாங்கி வளர்த்தோம்னா 14 கிலோ 15 கிலோ வந்துருமா?
இப்போவே ஒரு 14 கிலோ இருக்குது. இப்போ 14 கிலோ இருக்குது மொத்த எடையா.
இப்ப இந்த மாதிரி செம்மறி ஆடு வந்து வளர்ப்புக்கு வாங்கணும்னா வாங்கிக்கலாம் நம்ம கிட்ட.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
உலகடம் வந்தா வாங்கிக்கலாம்.
90 255 61 271.
பேருங்க?
செந்தில்.
செந்தில். பாருங்க, ஐயா கிட்ட செம்மறி ஆடுகள் இருக்கு. வளர்ப்பு குட்டிகள் 2 மாச குட்டி பாருங்க, பெருசு பெருசா இருக்கு. இது வந்து ஒவ்வொன்றும் எவ்வளவுன்னா சொல்லுது?
6 ரூபா சொல்கிறோம், 5.5 கொடுத்துருவோம்.
5,000 கொடுத்துடலாம். 5 ரூபானா கொடுத்துருவாரு நினைக்கிறேன்.
5 ரூபானா கொடுக்க முடியாது பஸ்.
கொடுக்க முடியாது. 5 ரூபானா கொடுக்க முடியாதுன்றாருங்க. 5500 ரூபானா ஃபைனலா கொடுத்துக்கலாம் அப்படின்றாருங்க. இப்ப 2 மாசத்துலயும் இந்த அளவுக்கு வந்துருதுங்க.
ஆமாங்க,
எந்த மாதிரி தீவனம் எல்லாம் கொடுக்குதுன்னா அதுக்கு?
நாங்கள் வந்து கலப்பு தீவனம் கொடுக்குறோம். கலப்பு தீவனம், கள்ளக்கொடி, அப்புறம் துவரம் பொட்டு.
கலப்பு தீவனம். அதான். அண்ணா எங்க இருந்து வரீங்க?
ஜம்பைங்க.
ஜம்மையில இருந்து வரீங்க. இப்ப எத்தனை கடாய் கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் 5 கொண்டு வந்தோங்க, 2 கொடுத்துட்டா 3 இருக்கு.
அப்படியா? 3 தான் இருக்கு. 2 எவ்வளவு கொடுத்தீங்க?
14.5க்கு 13.5க்கு கொடுத்துங்க. ஒரு கடை 14.5 13.
கொடுத்துருக்கு. இதெல்லாம் எவ்வளவு சொல்லுங்க?
எல்லாம் அதே ரேட்டு தானே, 14 அந்த ரேட் தான் சொல்கிறேன்.
13 14 அந்த ரேட்டு. ஓகேண்ணா.
ஆமாம்,
எவ்வளோண்ணா வரும் கறி எடை?
நமக்கு அந்த எல்லாம் தெரியாது, நாங்கள் விவசாயிங்கண்ணா.
அப்படிங்களா? நீங்க மேய்ச்சல் இருந்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், விவசாயி. ஆமாங்க, விவசாயி.
இப்ப இந்த மாதிரி எத்தனை கடை வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 50 கடையாட்டு இருக்குங்க.
50 கடை இருக்கு. வாங்கி வளர்த்து இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு வந்தா வித்துறதுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இப்ப நீங்க வாங்கும்போது என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க?
நாங்கள் ஒரு 6000 ரூபா, 6500 ரூபா அந்த மாதிரி.
ஒரு 3 மாசம் 4 மாசம் குட்டிங்களா?
3 மாதம் குட்டி, 4 மாதம், 3 மாதம் குட்டி.
3 மாசம் குட்டி. இப்ப நீங்க வளர்க்கும் போது என்னென்ன தீவனம் எல்லாம் கொடுக்குறீங்கண்ணா?
நாங்கள் எல்லாம் பசுந்தீவனம் கொடுப்போம், கள்ளக்குடி, சோளத்தட்டு, அப்புறம் மற்றபடி மக்காச்சோளம் இதெல்லாம் பொட்டு இதெல்லாம் கொடுப்போம், தவிடு இதெல்லாம் கொடுப்போம்.
அதெல்லாம் கொடுக்குறீங்க. பரவாயில்லையா? ஆடு வளர்ப்பு லாபகரமா இருக்கா?
பரவாயில்ல. எங்களுக்கு அதோட எருவு, எங்களுக்கு அங்கெல்லாம் தோட்டத்துக்கு எருவு ஆகிக்கலாம்.
ஓ, தோட்டத்துக்கு எருவாகிது, அது அடிஷனல் பெனிஃபிட்.
அதனால அது எங்களுக்கு மெயினாக எருவு வேணும். எங்களுக்கு வெளியே போய் வாங்க முடியாது, எல்லாம் பாக்கு வச்சிருக்கோம்.
ஓ சரி.
அதுக்காக நாங்கள்
அதுக்கா ஓகே. இப்ப அதை தாண்டியும் வந்து ப்ராஃபிட் இருக்குங்களா ஆடு வளர்ப்புல?
கண்டிப்பாக இன்னும் நட்டமாகாதுங்க, நட்டமாகாது.
நட்டமாகாது.
கரெக்டாக அது மார்டாலிட்டி இருக்கக்கூடாதுங்க. மார்டாலிட்டி இருந்தால் நட்டமாயிரும். மார்டாலிட்டினா இறந்துடக்கூடாது.
ஓ, இறந்துடக்கூடாது. ஓகே ஓகே.
ஆமாம், வேக்சினேஷன்லாம் கரெக்டாக பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும்.
வேக்சினேஷன் பண்ணணும். இப்போ வேக்சினேஷன் எப்போ வாங்கிட்டு போன உடனே பண்ணிடுவீங்க?
வாங்கிட்டு வந்தோடனே அந்த இதெல்லாம் டிவார்மிங்கு, வேக்சினேஷன்லாம் பண்ணணும்.
சரிங்க.
இந்த பிபிஆர்லாம் சொல்லுவாங்க, அந்த தடுப்பூசியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணோம்னா கரெக்டாக நாங்கள் ஃபர்ஸ்ட் பேட்ச்ல கொஞ்சம் மார்ட்டாலிட்டி ஆச்சு.
பிபிஆர். ம்
அப்புறம் மறுபடியும் எங்களுக்கு எல்லாம் என்னென்ன அனுபவம் வந்தங்காட்டி ஒன்று
பண்ணிட்டு இருக்கீங்க. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இந்த வளர்ப்பு?
நாங்கள் ஒரு 5 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம்.
5 இயர்ஸா?
சும்மா நாங்கள் பெரிய லெவலில் இல்லை, சிம்பிளாக பண்ணிட்டு
சிம்பிளா பண்ணுவோம். இப்போ நம்ம ஆடு வளர்ப்புல செம்மறி ஆடு பரவாயில்லைங்களா, வெள்ளாடு பரவாயில்லைங்களா?
எல்லா ஆடும் பரவாயில்லைங்கண்ணா. செம்மறி இதெல்லாம் கிடையாது, அது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்துங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா. ஐயா ஒரே நிமிஷங்க.
ஜம்பையில் எங்கங்கண்ணா?
ஜம்பை மெயின்ல இருக்குங்கண்ணா. ஜம்பை மெயின் ரோட்லயே இருக்கும். ஜம்பை டு பவானி ரோட்ல.
Okay okay.
நாங்க கிலோ கணக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
கிலோ கணக்கு. கிலோ எவ்வளோங்கண்ணா?
கிலோ 400 ரூபாய்க்கு.
400 ரூபாய் கொடுக்குறாரு பாருங்க. நம்பர் சொல்லுங்கண்ணா.
9486000333.
உங்க பேருங்கண்ணா?
சரவணன்.
சரவணன். ஓகே.
மயிலம்பாடி சந்தை ஆட்டை பொறுத்தளவுக்கு விற்கிதுங்க. ஆடு தரத்தை பொறுத்தளவுக்கு விற்கிது.
நம்மளது என்னென்ன கொண்டு வந்திருக்கு?
நம்மளது குட்டி ஆடு இருக்குது, கடா குட்டி ஆடு. 20 ரூபா சொல்றேன்.
20 ரூபாயா?
5 ரூபா 16 ரூபாய்க்கு கேட்கறாங்க.
குட்டியோட?
குட்டியோட அப்படி செட்டா.
எவ்வளவு கேக்குறாங்க?
கேட்கறது 5 16 கேட்கறாங்க.
15 16 கேக்குறாங்க. எவ்வளவுனா கொடுக்கலாம்?
நான் ஏதோ 17 ரூபா வந்தா கொடுப்பேன்.
கொடுக்கலாம். இது வளர்ப்பு குட்டிகள்லாம் எவ்வளோங்க சொல்லுது?
எல்லாம் வந்து 6-7 ரூபா வரும் ஒன்று.
6-7 ரூபா.
ஆமா.
எல்லாம் 3 மாசம் குட்டிங்களா?
குட்டியா 3 மாசம் இருக்கு. அதை அனுசரிச்சு பார்த்து வைப்போம். முன்ன போனா 10,000 முன்ன போனா வைக்க வேண்டியதுதான்.
இங்க அதிகமா செம்மறி ஆடு தான் வருது இல்லைங்களா?
அதிகமா செம்மறி ஆடு வரும். வெள்ளாடு குட்டியே தேவமாப்ப வரும். செம்மறி அதிகம் இருக்கும்.
எங்க இருந்து வாங்கிட்டு வருது நம்மளது?
நாங்க காட்டுக்குள்ளேயே லோக்கல்ல பார்த்து வாங்கிக்குவோம். வளர்ப்பு வேணாலும் வாங்கிக்கலாம், அறுப்பாடு வேணாலும் வாங்கிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
அறுப்பாடு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
அதிகமா அறுப்பாடு தான் வாங்குறாங்க
அறுப்பாடு தான் அதிகமா வாங்குவோம். வளர்ப்பு குட்டியாடெல்லாம் வந்து இப்போ தரமா கொண்டா வித்துப்படுவோம். இங்கே ஃபோன் நம்பர் வந்து 90 95 33 84 72.
உங்க பேருங்க?
பேர் போர் மன்னன்.
இது என்ன ரகங்கய்யா? அது தெவரஞ்சம்பளிங்களா?
தெவரஞ்சம்பளிங்க. ஆமாங்க.
எங்க இருந்து வருது இது?
அந்தியூர்ல இருந்து வருது.
அந்தியூர்ல இருந்து வருது. ஓகே. இது எவ்வளவு சொல்லுதுங்கய்யா அது?
இது நாங்க 11 ரூபா சொல்றோம்.
11 ரூபா.
ஒவ்வொரு குட்டி 11 ரூபா.
ஒரு இது குட்டிங்களா? அது கெடா தானே?
இல்ல கெடா.
எவ்வளவு வரும் உயிரிட?
26ங்க.
கறி எடை எவ்வளவு வரும் சொல்லுவாங்க?
கறி எடை வந்து 12 கிலோ வருது.
12 கிலோ வரும். எவ்வளவு சொல்லுதுங்க விலை?
11 ரூபா சொல்லுங்க.
11 ரூபா சொல்லுது. எவ்வளவு கேக்குறாங்க?
9,500 கேக்குறாங்க.
9,500. இப்ப நம்ம கான்டாக்ட் பண்ணா உங்க தோட்டத்துக்கு வந்து வாங்கிக்கலாங்களா?
98 65 62 50 48.
சரி.
13 14 எத்தனை குட்டி வேணும்?
ஐயா சொல்லுங்க.
ஜோடி 12 9 ரூபா 10 ரூபா.
9 10 ரூபாய்.
ஆமாங்க.
4 ரூபாயா ஒரு குட்டியும்?
ஜோடி 10 ரூபாய்ங்க, 12 ரூபா, 9 ரூபா, 8 ரூபா. குட்டி போல இருக்குதுங்க. இன்னைக்கெல்லாம் பெரட்டாசி பிறந்ததுனால சம்பளம் இருக்குதுங்க, ஏகப்பட்ட சம்பளங்க.
இதெல்லாம் எவ்வளவுங்க வருது?
அது 5 ரூபா வருங்க.
5 ரூபா.
இது 4 ரூபாய்ங்க.
4 ரூபா.
இது 3,700ங்க.
எதுங்கய்யா 3,700?
இதுங்க.
இது
இது 3,800ங்க.
3,800.
குட்டி போல.
எங்க இருந்து வரீங்க நீங்க?
நாங்க ஈரோட்ல இருந்து வரோமுங்க.
ஈரோட்ல இருந்து வரீங்களா?
ஆமாங்க. நாங்க ஆமாங்க, காடு காடா வாங்கி தளவு சேர்த்து கொண்டாடுவோங்க.
வளர்ப்பு குட்டிகள் தான் அதிகமா வச்சிருக்கீங்க. எங்க இருந்து வாங்குனீங்க நீங்க?
நாங்க பழனி, தாராபுரம், குண்டடம், மேச்சேரி, குளத்தூர் எல்லா பக்கம் வாங்கி வண்டியில போட்டு கொண்டாந்து ஒரு பக்கமா கொடுப்போங்க. ஜோடி 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா.
அண்ணா வணக்கம். வணக்கண்ணா.
ஐயா என்ன ஜமுனாபுரம் நிக்கலையா, விக்கலையா? எவ்வளவு கேட்டாங்க?
22,000 கேட்டாங்கண்ணா.
22 ரூபாய் கேட்டாங்களா? 30 ரூபா சொல்லிடுச்சா?
30 ரூபா சொல்லி 27 ரூபா சொன்னாங்க.
சொல்லுங்க.
ஆமாங்க, 22,000 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கலங்க.
கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படி ஆகாது. 35 கிலோ வருங்க.
35 கிலோ வரும் கறி மட்டுமே.
கறி மட்டுமே.
கறி மட்டுமே 35 கிலோ வரும்.
உயிரோடு 70 கிலோ வருதுங்க.
அப்படியா? ஒரு ஆள் தூக்க முடியாது.
நல்லா தான் தூக்கணும், இல்லாட்டி மூச்சு பிடிச்சிக்கும்.
அது ஐயா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க ஈரோடுண்ணா.
ஈரோட்ல இருந்து வரீங்க. நம்மளது எல்லாம் வளர்ப்பு குட்டி கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க, எல்லாம் வளர்ப்பு குட்டி தான்.
எவ்வளவு சொல்லுதுங்க?
என்னங்க சோடி 14, 13, 12.
ஜோடி தான், தனித்தனியா கொடுக்க மாட்டீங்களா?
என்னங்க ஒத்தையாவும் கொடுப்போம்.
ஒத்தையா எவ்வளவு வருதுங்க?
ஒத்தையா பாத்தீங்கன்னா 5 ரூபா, 6, 7 எல்லா விலையிலும் இருக்குதுங்க.
5 ரூபான்னா எத்தனை மாசம் குட்டிங்க? எத்தனை கிலோ வரும்?
3 மாசத்து குட்டிங்க.
எத்தனை கிலோ வரும்?
என்னங்க 7 கிலோ 8 கிலோ வரும்.
எத்தனை கிலோ வரும்?
உயிரோட பாத்தீங்கன்னா 10 கிலோ வரும்.
7 கிலோ 8 கிலோ வரும். இப்போ கொண்டு போய் மேய்ச்சோம்னா எத்தனை மாசம் கழிச்சு? ஒரு 3 மாசம்.
3 மாசங்க.
நீங்க எப்படி வாங்கிட்டு வரீங்களா இல்ல
நாங்களுக்கு ஊர் காட்டுக்குள்ள பிடிக்கிறது தாங்க.
காட்டுக்குள்ள பிடிக்கிறதா?
ஆடு காடா போய் பிடிக்கிறது தாங்க.
நம்பர் சொல்லுங்க.
7708657286. பேரு ரவிங்க.
ரவி. அவர் சொல்லுங்க, அவரை பத்தி தான் நிறைய பேர் பேசுறாங்க அந்த சந்தையில. என்ன சமாச்சாரம்?
அவரை பத்தி என்ன பேசுறதுங்க, அவர் வாரம் வாரம் 200 ஆடு பண்ணை கொடுத்துட்டு இருக்கிற அப்படிங்க.
அப்படிங்களா?
வீட்லயே வந்து ஏத்திட்டு போயிருவாங்க.
எந்த ஊருங்க ஐயா?
எல்லாம் ஈரோடு தாங்க.
ஐயா ஈரோடு. அவர் பேருங்க?
அவர் பேர் கோபாலுங்க.
கோபால். ஓகேங்கய்யா.
இன்னைக்கெல்லாம் அதிகமான வேலை தாங்க.
அதிகமா வேலை தான். அதிகமா வியாபாரம் நடந்திருக்கு.
ஆமா.
ஓகேங்க. எத்தனை ஆடு வந்திருக்கும் அப்ராக்சிமேட்டாங்க?
ஆடு ஒரு 1500 ஆடு வந்திருக்கு.
1500 ஆடு வந்திருக்கும்.
மயிலம்பாடி ஆடு வந்து என்னைக்கும் கொஞ்சம் கரெக்டா தாங்க இருக்கும்.
விலை கரெக்டா தான் இருக்குங்க. வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமா, வந்தா கரெக்டா வாங்கிக்கலாம்.
நீங்க என்ன வியாபாரிங்களா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். எவ்வளவு கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சு?
நான் ஒரு 5 தாங்கன்னு கொண்டு வந்தேன். மீதி ஒரு 40 ஒரு ஐட்டம், 5 ஒரு ஐட்டம், 45 கொண்டு வந்தோம்.
எங்க இருந்து வரீங்க?
அங்க அந்த பக்கம் அக்கறை.
அக்கறை அக்கறை
அக்கறைனா
எடப்பாடி.
எடப்பாடி.
எடப்பாடி,
சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம். எடப்பாடியில இருந்து வருது. கொங்கனாபுரம் சந்தை இல்லை இன்னைக்கு?
கொங்கனாபுரம் போக மாட்டோம், இந்த பக்கம் வந்துருவோம்.
இந்த பக்கம் வந்துருவீங்க. கொங்கனாபுரம் சந்தை இதோட பெருசுங்களா?
ஆமா ஆமா, அது கொஞ்சம் பெருசு சந்தை.
விலை விக்கிறது இங்க கொஞ்சம் பரவாயில்ல.
இது இங்கேயும் பரவாயில்ல,
பாதி பேர் கொங்கனாபுரம் போவாங்க எங்க வியாபாரிங்க. பாதி பேர் இந்த பக்கம் 99 42 60 27 71.
இந்த பக்கம் வந்துருவீங்க. உங்க பேரு?
21 ரூபா கொடு.
ரெண்டு ரெண்டா?
ஆனா ஒண்ணு 11 ரூபா வழியா சொன்னேன்.
1 27ங்களா? எவ்வளவு?
ஒவ்வொன்று 11 ரூபாயா?
22.
ரெண்டு 22. 11 11 விலை சொல்றாரு.
11,000 ரூபாய் தகுமா இல்ல எவ்வளவு கேக்குது?
36,000 33 ரூபாய் சொல்றாரு.
எவ்வளவு கேட்கலாம்?
10 ரூபாய் கேட்கலாங்க.
10 ரூபாய் கேட்கலாம். எவ்வளவுங்க சொல்லுது நம்மளுது?
அதான்
11 ரூபா தான் ஃபைனல்.
11 ரூபாய்.
10,500 ரூபா கொடுக்க மாட்டீங்களா?
10,500 கொடுத்துறியா?
ஏழையா
அடிச்சா போடுவார் இது.
இது
இல்ல பெரிய வியாபாரிங்களா?
எடப்பாடி இருந்துங்க.
எடப்பாடியில இருந்து வரீங்க.
ஆமாங்க.
எவ்வளவு ஆடு கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சு?
நாங்கள் ஒரு 120 ஆடு கொண்டாந்துங்க. எல்லாமே விற்று போச்சுங்க.
எல்லாமே வித்து போச்சு.
எல்லாமே
பரவாயில்ல. எங்க இருந்து வாங்கிட்டு வரீங்க நீங்க?
நாங்கள் பட்டிக்காட்டில் இருந்தாங்க.
பட்டிக்காட்டுல இருந்து வாங்கிட்டு வரதான். இப்ப நீங்க என்னென்ன ரகம்லாம் கொண்டு வந்தீங்க?
நாங்கள் வெள்ளாடு, செம்பிளி ஆடு ரெண்டு ரகம் தான் கொண்டு வந்தோம்.
நீங்க இப்ப எடப்பாடி வந்தா உங்களை கான்டாக்ட் பண்ணா ஆடு எல்லாம் வாங்கி கொடுத்துருவீங்களா?
ஆ, வாங்கி கொடுப்போங்க.
உங்க நம்பர் சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்பர் 98 42 92 55 74.
உங்க பேருங்க?
முருகன்.
60 ஆடு
60 ஆடு கொண்டு வந்து வித்துட்டீங்க. 60.
வித்தாச்சுங்க.
எவ்வளவு வாங்கிட்டு வந்தீங்க? அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
அதெல்லாம் 10 ரூபா ரேட்டுக்கு வாங்கணுங்க, 11 ரூபா ரேட்டுக்கு வித்து போச்சுங்க.
பரவாயில்ல. 1000 ரூபா ஒவ்வொரு 1000 ரூபா.
ஒரு ஆட்டுக்கு 1000 ரூபா நினைச்சுங்க.
என்னென்ன ரகம் கொண்டு வந்தீங்க நீங்க?
செம்பிளி ஆடு, வெள்ளாடு, கடாயி எல்லாம் கொண்டு வந்தாங்க.
வெள்ளாடு, கிடாயி. வளர்ப்பு குட்டிகள்லாம் அதிகமா இல்ல, கிடாய் தான்.
வளர்ப்பு குட்டிங்க வாங்க மாட்டாங்க, அதெல்லாம் வாங்குறது இல்லைங்க. கடாயி அறுப்பு தாங்க,
கிடாய் ரேஞ்சு தான் வாங்குறது.
வளப்பூட்டிக்காரர் அவர் தாங்க, பெரிய வேரி.
சரி சரி.
அறுப்பு மட்டும் கொண்டு வருங்க.
அறுப்புக்கு மட்டும் ஒரு 1000 ரூபா லாபம் வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாங்க, கொடுத்துட வேண்டியதாங்க.
சரிங்க. நீங்க வாங்கிட்டு வரதெல்லாம் பட்டியல இருந்து வாங்கிட்டு வரீங்களா?
அதெல்லாம் லோக்கல்ல தான் வாங்குவாங்க, பட்டிக்காட்டில்
சரி. நீங்க எப்ப கிடாய் வந்து வாங்கணும்னா உங்ககிட்ட வாங்கிக்கலாம். உங்களை நம்பர் சொல்லுங்க, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிட்டோம்.
வாங்கிக்கலாங்க. 98 65 36 84 13.
உங்க பேருங்க?
சீனிவாசன்.
சூப்பருங்க. ஐயா பேரு?
குமார்.
அவரை பத்தி சொல்லுங்க.
நம்பர் சொல்லு.
96 88 00 66 77.
இப்ப நீங்க ஏன் கொங்கனாபுரம் போறது இல்ல?
இல்லைங்க, இங்க விற்பனை பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது.
இங்கெல்லாம் சொந்தக்காரர் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால இங்க
அப்படியா?
அப்புறம் வேவரிங்க எல்லாம் பழக்கம் இருக்குது, அதனால எல்லா ஆடும் கொண்டாந்து வித்துருவாங்க.
இருக்கும்.
அதிகமா கசாய்க்கு தான் போகுது இல்லையா?
ஆமாங்க, எல்லாம் கசாப்புக்கு தாங்க.
சூப்பருங்க. 20,000மா? எத்தனை கிலோ வரும்? கறி எடை எவ்வளவு வரும்?
22 கிலோ வரும்.
22 கிலோ வரும். வளர்த்து கொண்டு வர்றீங்களா இல்ல வாங்கிட்டு வந்ததுங்களா?
இல்லை, வாங்கிட்டு கொண்டு வருவோங்க.
வியாபாரிங்களா நீங்க?
ஆமாங்கண்ணா.
எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் அந்தியூர்ண்ணா.
அந்தியூர். எத்தனை கொண்டு வந்தீங்க? எவ்வளவு வித்துருக்கு?
5 கொண்டு வந்தோம்னா 2 வித்துருக்கு, இன்னும் 3 இருக்கு.
இன்னும் 3 இருக்குங்க. எவ்வளவுன்னா கொடுக்கலாம்? அது 17 ரூபா கொடுக்கலாம்.
இது 17 ரூபாண்ணா கொடுப்போம்.
22 கிலோ வருங்களா?
22 கிலோ வரும். என் பேர் ஆரோக்கியராஜுங்கண்ணா. நம்பர் வந்து 9843505156.
அந்தியூருங்களா?
ஆமாங்கண்ணா.
வந்தா நம்ம கிட்ட வாங்கிக்கலாம், கடாய்கள்லாம் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். கடை எப்பயும் இருக்குண்ணா.
சரி தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும். இது போன்ற ஆட்டு சந்தை வீடியோக்கள் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.